பிரைஸ் லார்ட். தேவநாமம் மகிமைப்படுவதாக. சங்கீதம் தொண்ணூத்தி ஒன்றாம் அதிகாரம் அதனுடைய பதினைந்தாம் வசனத்தில் வேதம் இப்படியாக சொல்லுகின்றது: அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான், நான் அவனுக்கு மறு உத்தரவு அருளி செய்வேன். ஆபத்தில் நானே அவனோடு இருந்து அவனை தப்புவித்து அவனை கனப்படுத்துவேன். ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. எனக்கு அன்பான கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, ஆபத்தான நேரத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிடக்கூடிய யாவருக்கும் அவர் மறு உத்தரவு கொடுக்கக்கூடியவராய் இருக்கிறார் என்று இந்த காலை நேரத்திலும் பார்க்கிறோம். ஆபத்தில் நானே அவனோடு இருந்து அவனை தப்புவித்து அவனை கனப்படுத்துவேன் என்று வேதம் சொல்லுகின்றது. பிரியமானவர்களே, இந்த நாளிலே உங்களுடைய வாழ்க்கையிலே எவ்வளவோ நெருக்கங்கள், போராட்டங்கள் எல்லாம் காணப்படலாம், தனிமைகள் எல்லாம் காணப்படலாம். ஆனால் இந்த சூழ்நிலையிலும் நீங்கள் தேவனை நோக்கி கூப்பிடுங்கள். உங்களுடைய சூழ்நிலைகள் மாறுகின்ற பொழுது, உங்களுடைய வாழ்க்கையில ஒரு சிறுமை வருகின்ற பொழுது மனிதர்கள் உங்களுடைய சத்தத்தை கேட்க விரும்புவதே இல்லை. ஆனால் தேவன் இப்படிப்பட்ட இக்கட்டான சூழ்நிலைகள்ல உங்களுடைய சத்தத்தை கேட்கக்கூடியவராக இருக்கிறார். உங்களுடைய வழிகள் தேவனுக்கு பிரியமானதா இருக்கின்ற பொழுது, உங்களுடைய வாஞ்சை தேவனுக்கு பிரியமான காரியங்கள்ல நடப்பதா இருக்கின்ற பொழுது, தேவ சித்தத்திற்காய் பிரயாசப்படக்கூடியதா இருக்கின்ற பொழுது, கர்த்தர் நிச்சயமாய் உங்களுடைய சிறை இருப்பை நீக்கி நீங்கள் எந்த மனிதர்களால் கனவீனப்படுத்தப்பட்டீர்களோ, எந்த இடத்துல தள்ளப்பட்டீர்களோ, அந்த மனிதர்களுக்கு முன்பாக ஒரு கனமான ஸ்தானத்தில் நிலைநிறுத்தக்கூடிய தேவனாகவே நம்முடைய தேவன் இருக்கிறார். யோசேப்பினுடைய வாழ்க்கையிலே பாருங்கள், அவனுடைய சகோதரர்கள் அவனை அற்பமாக எண்ணினார்கள். அவனுடைய வாழ்க்கையிலே சிறைச்சாலை காணப்பட்டது, சிறையிருப்பு காணப்பட்டது. அந்நே நாட்கள் அந்நேரங்கள் எல்லாம் யோசேப்பு தேவனுக்கு பிரியமான வழிகளில் நடந்ததினால, தன்னுடைய உத்தம குணத்தில் அவர் உறுதியோடு காணப்பட்டதினாலே, இச்சையான காரியங்கள் அவர் அவருடைய வாழ்க்கையிலே கடந்து வந்தாலும் அவர் பரிசுத்த குலைச்சலுக்கு தன்னுடைய இருதயத்திலே இடம் கொடுக்காமல் தேவனுக்கு பிரியமான வழிகளில் அவர் நடந்தது நிமித்தம் தேவன் அவனோடு இருந்தார். அவனை எல்லா இடத்திலும் அவனை கனப்படுத்தினார். அவனுக்கு எந்த ராஜ்யத்தில சிறை கைதியாக சென்றானோ அங்கே அவன் ஒரு மிகப்பெரிய அதிகாரியாக ஒரு கனமான ஸ்தானத்திலே நிலைநிறுத்தப்பட்டான். அவருடைய சகோதரர்கள் அற்பமாக எண்ணினவர்களே அவனுக்கு முன்பாக வந்து அவனை வணங்கினார்கள் என்று வேதம் சொல்லக்கூடியதை நாம் ஆதியாகமம் புஸ்தகத்திலே வாசிக்க முடியும். இப்படியாக பிரியமானவர்களே, சூழ்நிலைகள் நமக்கு எதிராய் எவ்வளவு பலவீனத்தோடு காணப்பட்டாலும் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகின்ற பொழுது அவர் நம்முடைய சத்தத்திற்கு செவி கொடுத்து நம்முடைய சிறை இருப்புகளை நீக்கி நம்மை தப்புவித்து நம்மை கனவீனப்படுத்தப்பட்ட இடத்திலே கனப்படுத்தக்கூடியவராய் இருக்கிறார் என்று இந்த காலை நேரத்திலும் வேத வார்த்தை நம்மோடு இடைப்படக்கூடியதை நாம் பார்க்கிறோம். இந்த நாளிலும் அன்பானவர்களே, நீங்கள் எந்த நிலையிலும் சோர்ந்து போகாமல், நீங்கள் துக்கப்படாமல், நீங்கள் தேவனிடத்தில் முழு விசுவாசம் நிறைந்தவர்களாக காணப்படுங்கள், நிலைத்திருங்கள். இந்த நாளிலும் கர்த்தர் நிச்சயமாய் உங்களை கொண்டும் இந்த தேசத்திலே மிகப்பெரிய அசைவுகளை, மிகப்பெரிதான காரியங்களை செய்ய போதுமானவராக இருக்கிறார். உங்களை அழைத்தவர் உங்களை எப்பொழுதுமே கைவிட மாட்டார் என்பதிலே நீங்கள் முழு நம்பிக்கையோடு காத்திருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், உயர்த்துவார், பலப்படுத்துவார். இந்த நேரத்திலும் சற்று நேரம் கண்களை மூடி, எங்களை அளவில்லாமல் நேசிக்கின்ற பரலோக பிதாவே, சோத்திரம் கர்த்தாவே, இந்த காலை வேளைக்காய் நாங்கள் நன்றியோடு சோத்தரிக்கிறோம். இந்த நாளிலும் அப்பா எங்களை சுகபலத்தோடு கர்த்தாவே இந்த பூமியில நீர் தங்க பண்ணினமைக்காய் உமக்கு நன்றிகளை செலுத்துகிறோம். இந்த நேரம் வரையிலும் உடைய சிறகடின் கீழாய் எங்களை மூடி மறைத்து கண்ணின்மணியைப் போல பாதுகாத்து வருகிறதற்காய் உமக்கு நன்றி அப்பா. இனிமேலும் வருகிற நாட்களையும் காலங்களையும் நீரே எங்களை பொறுப்பெடுத்துக் கொள்ளும் ஆண்டவரே. எந்த நிலையிலும் உங்க சித்தம் அறிந்து நடக்கும்படியான நல்ல நேரத்தை எங்களுக்கு நீர் தாரும். உமக்கு பிரியமான வழிகளிலும் உம்முடைய கற்பனைகளுக்கு கீழ்ப்படிந்து நடக்கும்படியான நல்ல நேரத்தை, கிருபைகளை, பலத்தை எங்களுக்கு நீர் தந்து இந்த பூமியில நிலைநிறுத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். செய்யக்கூடிய எல்லா காரியத்திலும் உங்க ஆண்டவரே சித்தம் உண்டாகட்டும். உங்களுக்கு பிரியமான வழிகளில் நாங்கள் நடக்கணும்ப்பா. எங்களை கரம் பிடித்து நீர் ஒவ்வொரு நாளும் நடத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த நாளிலும் செய்கின்ற எல்லா வேலை காரியங்களிலும் உடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதியும், பலப்படுத்தும் கர்த்தாவே. உடைய ஜனங்கள் பிள்ளைகள் என்ன காரியங்களுக்காக எல்லாம் அதிகமாய் பிரயாசப்பட்டு உடைய சமூகத்துல ஒவ்வொரு நாளும் காத்து கொண்டிருக்கிறார்களோ, ஒவ்வொரு காரியத்திலும் நன்மைகளை ஆசீர்வாதங்களை நீர் கொடுப்பீராக. இந்த தேசத்திலே நீர் உயர்வான ஸ்தானங்கள்ல உம்முடைய பிள்ளைகளை நிலைநிறுத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். படிப்பு காரியங்கள், வேலை காரியங்கள் யாவையும் கர்த்தாவே உம்முடைய பிள்ளைகள் ஜனங்களுடைய வாழ்வில நீர் ஆசீர்வதிக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த காலை நேரத்திலும் கர்த்தாவே இம்மட்டுமாய் எங்களோடு பேசின உம்முடைய மகா பெரிய கிருபைகளுக்காய் இரக்கங்களுக்காய் நன்றியோடு உம்மை மறுபடியும் நாங்கள் சோத்தரிக்கிறோம். இந்த நேரத்திலும் கர்த்தாவே எங்களை தாழ்த்துகிறோம். நீர் மகிமைப்படும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை சோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை சோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை சோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். இந்த காலை நேரத்திலும் அன்பான தேவ ஜனமே, இந்த தேவ வார்த்தையின் மூலமாக கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் உங்கள் குடும்பத்தில் உள்ள யாவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். God bless you. God bless you.